Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி தேர்வு, அதாவது பிஜிடிஆர்பி தேர்வுகள் குறித்து முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஒரு முக்கியமான ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் பார்க்கலாம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் பேரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் டெட் டிஆர்பி ரிலேட்டடாக உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணிகள் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கான அந்த அறிக்கை எண் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டது. நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் நாலாம் தேதி அன்று நடைபெற இருந்த நிலையில் நிர்வாக காரணங்களினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி டிஆர்பியோடைய தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்குலரை டிஆர்பியோட வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. இது ரிலேட்டடாக இப்போ ப்ரெஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. தமிழ்நாட்டில் அரசு கல்லூரி உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வை ஒத்திவைத்தது ஆசிரியர் தேர்வு வாரியம் என்று அழைக்கப்படக்கூடிய டிஆர்பி. அரசு கலைக்கல்லூரிகளில் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப ஆகஸ்ட் நாலாம் தேதி நடைபெற இருந்த தேர்வு நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்படுவதாக தேர்வு நடைபெறும் புதிய தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று டிஆர்பி வந்து அறிவிச்சிருக்காங்க. உதவி பேராசிரியர் தேர்வு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் எந்த தேதியில் தேர்வு நடைபெறும் என்று பின்னர் அறிவிக்கப்படும் என்று டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு அஃபிஷியலான அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ இம்பார்ட்டன்ட் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்முடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.